வாங்கம்மா வாங்க வாங்க, ஊருக்குள்ள மறுபடியும் சிங்கம் வந்துருச்சு. வாங்கம்மா வாங்க வாங்க. வரவங்க தயவு செய்து செருப்பு எடுத்து எறியாதீங்க, வண்டியோட ஒயரை கட் பண்ணி விடாதீங்க, கையை கடிக்காதீங்க, சிங்கத்து மேல பாயாதீங்க, தயவு செய்து மரத்து மேல ஏறி நின்று பார்க்காதீங்க, கரண்ட் கம்பு மேல ஏறி நின்று பார்க்காதீங்க, கண்ட கருமத்தை எரியாம தூரமா நின்று பாருங்க.
ஐயோ
வாங்கம்மா
ஏ சிங்கம்,
வந்துச்சுடா வந்துச்சுடா
வாங்க வாங்க. கொஞ்சம்
சிங்கம் வந்து
ஏய் வந்துச்சுடா.
தள்ளி நின்று செல்ஃபி ரீல்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. முடிஞ்சா பஸ்ஸுக்கு முத்தம் கொடுத்துட்டு போங்க.
ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்த சிங்கம் இப்பதான் வந்திருக்கு.
திரும்ப வந்திருக்கு.
ஆ ஆ ஆ
ஏன் ஏன்
போட்டோ எடுத்துக்கலாமா?
ஓ ஓ
எடுத்துக்கோங்க, தாராளமா எடுத்துக்கோங்க. என்ன கேட்கணும்னாலும் சிங்கத்திட்ட கேளுங்க. சிங்கம் இறங்கியிருக்கு, சிங்கம் இறங்கியிருக்கு. ஷூட்டிங் சிங்கம்.
அண்ணா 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 எனக்கு ஒரு டவுட்ண்ணே, இந்த சிங்கம் கோவப்படுமாண்ணே?
கேளுமா கேளுங்க. கோவப்படும், பயங்கரமா கோவப்படும்.
கோவப்படுமா? ஆ
தூங்கும் போது யாராவது எழுப்பிட்டாங்க
ம்
அப்படின்னு பயங்கரமா கோவப்படும். எப்ப தூங்கும்னு சொல்லுங்க?
எப்ப தூங்கும்?
எப்ப தூங்கும்?
எப்பவுமே தூங்கும். எப்படி அந்த மாதிரி சிங்கம் நாங்க வந்து வளர்த்து ட்ரைனிங் பண்ணியிருக்கோம். ஷூட்டிங் சிங்கம். இப்ப பாருங்க, ஆக்ஷன் சொன்ன உடனே கோவப்படும் பாருங்க.
ஆ
ஆக்ஷன் டம்மி. எப்படி? அதான் நம்மளுடைய சிங்கத்தோட ஹைலைட்டுங்க. வாங்கம்மா வாங்க, வேற என்னன்னாலும் கேளுங்கம்மா வாங்க, கேளுங்க கேளுங்க கேளுங்க.
ம்
எப்ப எப்ப வெளில வரும் இது?
எப்பப்ப வெளியே வரும் அப்படின்னா அது அதுக்கு தேவைப்பட்டா வெளியே வரும்.
ஆ
அதை வெளியில வரேன்னு சொல்லணும்னா அப்படின்னு கர்ரிச்சுட்டு வரும். இல்லைன்னா மியாவ் அப்படின்னு சத்தம் இல்லாம கல்யாணத்துக்கு போகும், சத்தம் இல்லாம இன்னொரு ப பட்டினவாக்க வீட்டுக்கு போகும், சத்தம் இல்லாம எங்கேயாவது போயிட்டு வரும், யாருக்குமே தெரியாது.
ஆ ஓ
ம்
அப்படி சாதாரணமாகவும் செய்யும்.
ம்
தேவைப்பட்டா சிங்கம் வருது, சிங்கம் நடக்குது, சிங்கம் கார் வெளியில வந்துருச்சு, சிங்கம் ஸ்பீட் பிரேக் ஏறிச்சு, சிங்கம் ரெண்டாவது சிக்னல் தாண்டிருச்சு, சிங்கம் யூட்டர்ன் அடிக்குது, சிங்கம் மிரர் இறக்கிருச்சுன்னு அவுத்து விடுற அளவுக்கு பில்டப் எல்லாம் கொடுக்க வைக்கும் இந்த சிங்கம்.
ம்
ஷூட்டிங் சிங்கம். பாருங்க பாருங்க.
சரிங்க, பிஜேபி பத்தி எதிர்த்து பேசுமா?
ம், இதுவா?
ஆ
இது எனக்கு கோல்டு. அதாவது இந்த சிங்கம் இப்ப புதுசா அப்டேட் ஆயிருக்கு கரூருக்கு அப்புறமா.
என்ன என்னது?
இனிமே புகழ்ந்து பேசும்.
ஆ
பாண்டிச்சேரியில சட்ட ஒழுங்கு கிளுகுழு குழு குழு பளு பளுன்னு இருக்குன்னு பேசும். சட்ட ஒழுங்கு யார் கையில வச்சிருக்காங்கன்னா நமச்சிவாயம் அது சரிங்களா. அடுத்ததா இன்னொரு அமைச்சருக்கு
ஆ
ம்
கூஜா தூக்கும். அந்த அமைச்சருக்கு பாவம் இலாக்காவே ஒதுக்கல, பாவம் பாவம் அப்படின்னு கரிச காட்டும். அந்த ரெண்டு பேருமே பாஜக அமைச்சர்கள்.
ஏங்க ஏங்க என்னங்க பாராட்டி பேசினா என்னது?
அதனால பிஜேபி எதிர்த்துலாம் பேசாது.
ரெண்டு அமைச்சரை பத்தி தானே பாராட்டி பேசுது, அவங்களும் மனுஷன் தானே.
ம்.
ஆ
ஆ பிஜேபி பத்தி பாராட்டி பேசாம வேற யாரை பத்தி பேசுறது?
ஆ கரெக்ட் தம்பி. ம்
நீங்க இந்த சிங்கத்தை கிளீன் சேவ் பண்ணி பாத்தீங்கன்னா
ஆ
ஆ
கேடி ராகவ் மாதிரி இருப்பாரு. புரியுதுங்களா? போட் படக்கு பாத்தீங்கன்னா லைட்டா தூரத்துல இருந்து பார்த்தா அப்படிதான் இருக்கும்.
ம்
ஏன்னு சொல்றேன், ஏன்னா இந்த அருண் ஜான் குமார்னு ஒருத்தர் இருக்காப்புல, இலாக்கா ஒதுக்காத அமைச்சர்.
ஆமா.
அவருக்கு இன்னொரு பேரே லாட்ரி. இவருக்கு பிடிச்ச தொழில் என்ன? லாட்ரி. யார் இருக்கா கூட? லாட்ரி. புரியுதுங்களா?
ம்
அவர் லாட்ரி லாட்ரி, அதுவும் லாட்ரி சுரண்டர் லாட்ரி.
ஆ
இன்னைக்கே பணம் வர மாதிரி ஒரு பிசினஸ் பண்ணவர் தான் இந்த ஜான்குமார். யாரு? இன்னைக்கு இந்த அமைச்சர் பொறுப்புல இலாக்கா ஒதுக்காம ஒருத்தர் இருக்காருன்னு கரிச காட்டுச்சுல அவரு.
ஆமா.
அது மட்டும் இல்ல, கேபிள் டிவி நடத்தி சிங்கத்தோட படத்தையே திருட்டு விசிடியில அன்னைக்கே ரிலீஸ் பண்றது.
ஹாங்காங் போய் ஒரு கார்டை வாங்கிட்டு வந்து அந்த கார்டுல நலத்திட்ட உதவிகள் கொடுக்குற மாதிரி மக்களோட டேட்டாவை திருடுறது.
ம்.
சிங்கம் ஒரு மேட்ரு பேசி பாருங்க பாண்டிச்சேரியில, புதுச்சேரியில் பாரதியார் அப்படின்னு சொல்லி.
ஆமா. ஆமா.
அந்த பாரதியாருக்கு வந்து பாடுற இடம் ஒண்ணு இருக்கு, குயில் தோட்டம்னு சொல்லுவாங்க.
ஆ. சரி.
அந்த பாரதியார் அங்க உட்காரும் போது தான் இன்ஸ்பயர் ஆகி கவிதைகள் பாடல்லாம் பாடினாராம்.
ஆ.
அந்த தோட்டத்தையே ஆட்டையை போட்டதான் அந்த ஜான்குமார். புரியுதுங்களா? அப்புறம் கோர்ட்டு கேஸ் போடுறேன் நான் கொடுத்துறேன் கொடுத்துறேன் அப்படின்னு ஒரு ஊழல்வாதிக்கு இலாக்கா ஒதுக்கலன்னு இந்த சிங்கம் பொங்குதுன்னா எவ்வளவு மட்டமான சிங்கம். அடுத்து நமச்சிவாய நமச்சிவாய அவர் இருக்கார்ல,
ஆ, ஆமா. ஆ.
ம்.
அவர் தாவாத கட்சியே இல்லை. பல கிரிமினல் ஊழல்கள் நிறைய இருக்கு, சட்ட ஒழுங்கு சிறப்பா இருக்குன்னு சொல்லுச்சுல்ல.
ஆமா.
டிராபிக் ஜாம் சூப்பரா இருக்கும் பாண்டிச்சேரியில.
ம்.
அதுவும் சண்டே சாட்டர்டே போனீங்கன்னா கிளு கிளுன்னு இருக்கும்.
ம்.
இன்னைக்கு என்ன பாண்டியில இன்னைக்கு பண்ணிச்சு பாருங்க வீக் டேஸ்ல, அது அப்படியே எல்லா நாளும் பண்ணும் இந்த சிங்கம்.
ஓ!
ம்.
அப்படியான சிங்கம் தான் அந்த ரெண்டு பேருக்கு கூஜா அடிச்சிருக்கு.
அ அத வுடுங்க. அது ஒரு இடத்துல திட்டி
ம்.
ஆ, ஆ.
பேசுறது பூந்து அத விடுங்க.
அதை விடுங்க. இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூ இப்போ கோபிச்செட்டிப்பாளையம்லாம் வந்ததுக்கு அப்புறமா அந்த இஷ்யூ பத்தி சிங்கம் பேசுமா?
ம்.
பேசலன்னா நல்லா இருக்காது.
பேசும், ஆனா பேசாது, ஆனா பேசும்.
ம்.
கீழே கீழே இருக்கவங்களை வச்சு பேச வைக்கும், தேவைப்பட்டா அதை மாத்தும். இப்ப ஏன் தீர்ப்ப தீர்ப்பை வந்து மதிக்க மாட்டீங்கன்னு மாத்தும்.
ம்.
ம்.
அப்படி தேவைப்பட்டா கீழே இருக்க ஆளுங்களை வச்சு சங்கிகளுக்கு முட்டு கொடுக்கும். அப்படி என்ன வேணாலும் இந்த சிங்கம் பண்ணுமே தவிர மத கலவரத்துக்கு அயோக்கியத்தனம் பண்றவங்களுக்கு ஆதரவா இல்ல வச்சு யாரு எதிர்ப்பா ஒரு வார்த்தை கூட இந்த சிங்கம் பேசாது. அப்படித்தானே டம்மி? பாத்தீங்களா?
சரி, இப்ப சிங்கம் வந்து அடுத்து என்னதான் பண்ண போகுது?
ஆ.
ம்.
ரெண்டு படம் ரெடியா இருக்கு. ஒண்ணு பிரம்மாண்ட இயக்குனர் வந்து கதை வச்சிருக்காரு, வரலாற்று சிறப்பு மிக்க படம்.
ஆ?
ஆ.
மேக்கப் டெஸ்டிங் எல்லாம் போயிட்டு இருக்கு. என்ன சிங்கம் கரெக்ட் தானே? ஐயோ படம்னாதான் சிரிக்கும் இந்த சிங்கம், மத்தபடி வெளியில வா, அரசியலுக்கு வா, ஃபீல்டுக்கு வா, வேலை செய்யினா வராது.
ம்.
அடுத்ததா நம்ம அண்ணனை வச்சு நான் பண்றேன்.
இங்க வாங்கண்ணே, சிங்கம் கடிச்சிற போகுது. இப்படி வாங்கண்ணே.
கடிக்காது
ஆ, ம்.
இப்படி வாங்க, நவுந்து வாங்க.
கடிக்காது கடிக்காது.
ஆ.
நீங்க கடிச்சாதான் உண்டு, அந்த சிங்கம் கடிக்காது.
ஆ.
நீங்க தான் கடிக்கணும். சிங்கத்துக்கு அதிகபட்சம் கோவம் தான் அப்படின்னு செய்யுமே தவிர கடிக்காது.
ம்.
நீங்க கடிக்க கூடாது, சரியா?
சரி.
நான் கடிக்குமா?
அப்படி இப்படின்னு பதறிட்ட அப்படின்ற கூடாது,
இல்ல, இல்ல, இல்ல.
ஆ.
அப்படி யாரும் பண்ணக்கூடாது.
இல்ல, இல்ல.
தூரமா நில்லுங்க, நீங்க அது மேல பாஞ்சிடக்கூடாது, புரியுதா?
அது பண்ண ம்.
பாவம் அது.
ஆமா.
நான் அடுத்த வாட்டி வரும்போது நான் கிரீஸ் உடம்பெல்லாம் தேய்ச்சிட்டு வர போறேன் சிங்கத்துக்கு.
ஏன்?
ஏன்?
பாயிறீங்க, பாஞ்சீங்கன்னா அப்படி உருவிட்டு வந்துரும்ல. நான் இப்ப சிங்கத்தை சேவ் பண்ணி எடுத்து போயிருவேன்ல.
அது அது கண்ணாடிக்குள்ள தானே உட்கார்ந்திருக்கு.
ம்.
ஆஹ் நீங்க எங்க தம்மா துண்டு கண்ணாடி கிடைச்சா கூட ரகுவரன்ல அந்த முதல் முதல்வன் படத்துல ஓடும்போது கையை தலைவா தலைவான்னு கையை உடச்சு விடு. அந்த மாதிரி நீங்க ஏதாவது கையை உள்ள உள்ள விட்டீங்கன்னா போன வண்டியை பனையூர்ல உள்ள விட்டதுக்கு அப்புறமா கீழே வரைக்கும் எல்லாம் தேடி பாக்குறோம், எவனாவது உள்ள எதிரியா பதுங்கி இருக்கான். நான் அந்த அளவுக்கு எங்களுக்கு பாதுகாப்பு தேவைப்படுது சொந்த கட்சியிலேயே. அதனால வந்து இந்த சிங்கத்தை பாதுகாத்து கூட்டு போகணும்.
ம்.
சிங்கத்துக்கிட்ட வேற ஏதாவது கேள்வி கேட்கறதுனா நீங்க தாராளமா கேட்கலாம். என்ன கேள்வி?
சிங்கத்துக்கு என்ன பிடிக்கும்?
ஆ.
சிங்கத்துக்கு சாப்பிட்றது
ம்.
ம்.
தூங்குறது, சாப்பிட்றது தூங்குறது,
ஆ.
ம்.
ஆ.
அப்புறம் சாப்பிட்றது தூங்குறது, சாப்பிட்றது தூங்குறது பிடிக்கும்,
ம்.
ம்.
தூங்குறதும் சாப்பிட்றதும் பிடிக்கும்.
வேற, வேற.
வேற?
வேறன்னா சாப்பிட்றது தூங்குறது பிடிக்கும்,
என்ன என்னங்க இதே சொல்லிட்டு இருக்கீங்க?
சரி விடுங்க. சிங்கத்துக்கு இப்ப உடம்பு பரவாயில்லையா? ஆடுதெல்லாம் இருக்கா? பரவாயில்லையா?
நல்லா தான் இருக்கு. நீ வேணா விசாரி.
ஆ ஆ நல்லா இருக்கீங்களா?
ஆ விசாரி. ஏய் அப்படியே விசாரிக்க கூடாது. இங்க வா, நீ வாமா, நீ வா.
ஆ.
எப்படி விசாரிமா?
அண்ணா பிளீஸ்ண்ணா, சிங்கண்ணா சாப்பிடுங்கண்ணா. உங்களை இப்படி பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணா. பாருங்கண்ணா மூஞ்செல்லாம் எப்படி வரைச்சு போயிருக்குன்னு. தண்ணி குடிங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா. வெயில்ல வராதீங்கண்ணா, ஏசிலே உட்காந்துருங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா, சேஃபா இருங்கண்ணா.
ஆ ஆ ஆ சரி, ஆ போதுமா?
எனக்கே கண்ணு கலங்குது.
அப்படியா? சரி சரி. ஆ சரி, வேற ஏதாவது கேள்வி சீக்கிரம் கேளுங்க, சீக்கிரம் கேளுங்க, டைம் ஆயிருச்சு. வேற கேளுங்க.
ஆ, ஆ, ஏங்க இந்த சிங்கம் யாரை நம்பி இருக்கு?
சிங்கம் யாரை நம்பி இருக்கிறா? மாவட்ட செயலாளர் யாரையுமே நம்பி இல்லை.
ஆ
எல்லாருமே டம்மி ஆக்கி விட்டுருச்சு சிங்கம். இருபது வருஷமா கூடவே சிங்கத்துக்கு எல்லா வேலையும் பார்த்த எல்லாரும் இன்னைக்கு கீழே இருக்காங்க. எவன் யார் யாரோ மேல வராங்க. வந்த மாநிலத்துல இருக்க எல்லாருமே சிங்கத்தை திடீர்னு வந்து சொருவர்கள் தான். அதனால மாவட்ட செயலாளர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, யாரு ஃபோன் பண்ணாலும் எடுக்கிறது இல்ல. ஏன் புஜிக்கு ஃபோன் பண்ணாலே எடுக்கிறது இல்ல. அப்ப புஜிக்கு என்ன பண்ணிட்டாருன்னா, புஜிக்கு யாரு தெரியல, அந்த சிங்கத்துக்கு பாகன் மாதிரி.
ஆ தெரியும் தெரியும் தெரியும்.
ஆமா, அந்த சிங்கம் என்ன பண்ணி அப்ப பா அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இனிமே போன் எடுக்கலனாலே ஒழுங்கு நடவடிக்கைன்னு ஒரு சட்டத்தை போட்டிருக்காப்புல கட்சிக்குள்ள.
என்னங்க இது?
கேவலம் ஒரு கட்சி போன் எடுக்கலன்றதுக்கெல்லாம் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும்னா இப்படி ஒரு ஒரு கூப்பிட்டு அதிருப்தியில் இருக்கவங்கள பேசணும். அதை விட்டுட்டு இப்படி ஒரு கேவலமான ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கு அந்த சிங்கம்.
ஐயோ.
அதுக்குதான் இந்த கோவம் அந்த சிங்கத்துக்கு, மாவட்ட செயலர் மேல சிங்கத்துக்கு கோவம்.
ஓ
ஏங்க நீங்க அந்த பாகன் மாதிரின்னு சொன்னீங்கல்ல, சிங்கத்துக்கு மொத்தம் எத்தனை பாகன்?
சரிங்களா? ம். ஐயோ, அது நிறைய, நீங்க நம்பவே முடியாது.
ஆ
நாளைக்கு ஒரு பூனைக்குட்டி, கருப்பு பூனைக்குட்டி இப்படி ஓடும், பார்த்தா அதுதான் லைலாமணி.
ஆ
அது ஒரு தனியா ஒரு நாடு புலி மியா அப்படின்னு அந்த மாதிரி என்ன வேணாலும் செய்யும். அதனால நிறைய பார்க்கணும். சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நான் அந்த சிங்கம் நானு நான் சொன்னா அந்த சிங்கம் கேட்கும் அப்படின்னு சீட்டி சொல்லலாம்.
ஓ
ஆதோ சொல்லுவாரு, நான் சிங்கத்தெல்லாம் அப்படிதான் பேசுவேனே அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
புஜிக்கு இருக்குல்ல, சிங்கத்துக்கிட்ட தோல்ல கை போட்டுதான் நான் பேசுவேன்னுவாங்க.
ம்.
ஆனா உண்மையான கதை என்னன்னா, சிங்கத்துக்கு என்ன நடக்குதுன்னு எதுவுமே தெரியாது.
அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அவங்க அவங்க பண்ணிக்கிறாங்க.
யார் வேணாலும் எழுதலாம். ஆமா,
ஓ சரி, அந்த எஸ்ஏஆர் ஃபில் பண்ணிடுச்சா சிங்கம்?
ம்.
இல்லையே, அதனாலதானே சிங்கம் பதினாறாம் தேதி வீடியோவே போட்டுச்சு.
ஓ
சிங்கத்துக்கே ஓட்டு இல்லை. அப்புறமா போட்டுக்கிட்டு யாரோ ஹெல்ப் பண்ணி தான் ஓட்டு போட வச்சிருக்காங்க.
அப்படியா?
அப்புறம் லிஸ்ட்ல வர வச்சிருக்காங்க. பாவம் சிங்கத்துக்கே ரொம்ப கருமாயிடுச்சு. கேட்கறெல்லாம் கேட்டீங்களாப்பா?
கேட்
ம்.
ஆ, இங்க நீங்க எந்த ஊரு?
கேட்டேன்.
பாண்டிச்சேரி.
ஆமா.
ஆமா, இனிமே நீங்க கோபிச்செட்டிப்பாளையத்தை அந்த மூஞ்சிகளை பார்க்க கூடாது, புரியுதா?
ம்.
எல்லா இடத்துலயும் ஒரே மூஞ்சிகளை அடிக்கடி பாக்குறேன், அதனால கேட்கறேன்.
சரி சரி
சரிங்களா? போங்க.
ம்.
ஆ, ஏய் வண்டி பின்னாடி ஓடியாங்க, வீட்டுக்கு பத்திரமா போக கூடாது, நாசமா போயிடணும்.
சரி சரி ஆ சரி சரி சரி
சரியா? பின்னாடி ஓடியாங்க, தொடலாம் கூடாதுப்பா. பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, அப்படியே ஓடியாங்க ஓடியாங்க, போலாம் போலாம் போலாம்.
சரி ஓடு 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 ஓடு.
ஆ, என்ன சிங்கம் பசிக்குதா? ஆ சரி, லைட் ஆஃப் பண்ணிட்டு உள்ள போ, உள்ள போ. பேக்ல ஏதோ கருப்பு பேக்ல ஏதோ வச்சிருக்கோம், போய் சாப்பிடு, போ போ, லைட் ஆஃப்.